ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய நைட்டி கலெக்ஷன் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற நைட்டிஸ் எல்லாமே எக்ஸல். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்பர் நான் கொடுக்குறேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த யூடியூப் வீடியோ போடுறது, அப்புறம் பேசுகிறது இதெல்லாம் கூட அவ்வளோ கூச்சம். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் செய்கிறேன், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப thanks. இது வரைக்கும் என்னை வந்து சப்போர்ட் பண்ணி என்னோடய வீடியோலாம் பார்த்து எனக்கு லைக்லாம் போட்டு என்னை சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க, அதுக்காக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. என்னை யாருன்னே தெரியாது, என்னை பார்த்துருக்க மாட்டீங்க, இருந்தாலும் எனக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப thanks. இனிமேலும் எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப thanks, thanks, thanks.